நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா. காஞ்சிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடத்திய உள்ளரங்க மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி தான் இன்னைக்கு நம்ம மாநிலத்தோட ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு சோசியல் மீடியா கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கும் சரி, அப்புறமா நியூஸ் சேனல்ஸுக்கும் சரி, ஒரு 2 நாளைக்கான ஒரு கண்டென்ட்டை வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லலாம். கரூர் சம்பவத்திற்கு பிறகாக தன்னுடைய முதல் கணக்கை துவக்கி இருக்கிறார் விஜய் அவர்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக அவருடைய அந்த நிகழ்ச்சியின் போது அவர் பேசிய பேச்சானது எதை குறித்து இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக திமுக எதிர்ப்பு அதில் வந்து பதிவாகி இருந்துச்சு. அப்புறமா அவர் மீது வைக்கப்பட்ட கிரிட்டிசிசத்துக்கு அவர் வந்து பதில் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பிறகு வந்து எப்பவும் இல்லாமல் கொஞ்சம் ப்ரெசைஸாக அந்த மாவட்டத்துடைய குறைகள், திமுக அரசு எதெல்லாம் வந்து செய்ய வந்து மறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தையும் வந்து முன் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, எந்த கட்சியும் செய்யாத முன்னதாகவே அவர் வந்து அவருடைய தேர்தல் அறிக்கையை வந்து ஒரு சின்ன பிட்டாக வந்து ஒரு ட்ரெய்லர்னு கூட சொல்லலாம், அதை வந்து வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு பிறகு அவருடைய தொண்டர்கள் அப்புறமா அவருடைய ரசிகர்களுக்கான ஒரு உற்சாக பேச்சு, அதுக்கப்புறமா ஒரு உறுதியும் வந்து அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. இன்னும் டீட்டெயில்டாக வந்து நம்ம அவரோட அந்த பேச்சு அப்படின்றது எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்க தான் போகிறோம். ஒட்டுமொத்தமாக சொல்லணும் அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் அவருடைய பேச்சு ஒரு மாஸ்டர் பிளாஸ்டர் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். நிகழ்ச்சியில் பேச ஆரம்பித்த விஜய் அவர்கள் முதல்லையே பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா மற்றும் எம்ஜிஆரை மேற்கோள் காட்டி தான் வந்து பேசியிருந்தார். அண்ணா ஆரம்பித்த கட்சி திமுக. ஸோ அந்த திமுக வந்து அண்ணாவை மறந்து விட்டார்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியவும் வந்து முன் வச்சிருந்தாரு. எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்த காலத்தில் வந்து அண்ணாவுடைய படத்தை வந்து அவருடைய கொடியில வந்து வச்சிருந்தாரு. ஆனால் திமுக வந்து அண்ணாவையே வந்து மறந்துட்டாங்க. பல பொய்களை சொல்லி மக்களை ஏமாத்தி இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்கும் திமுக நல்லது பண்ற மாதிரி நடிக்கிறாங்க. நாங்களா கொள்கை இல்லாத கூட்டம். சிஏஏ சட்டம் வரும்போதும் சரி, அதுக்கு முதல் ஆளாக எதிர்ப்பு தெரிவித்தது வந்துட்டு நாங்கள் தான். அதுவும் கட்சி ஆரம்பிக்காத காலகட்டத்திலேயே அதற்கான எதிர்ப்பை வந்து நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தோம். இது போக வக்பு சட்டம் வரும்போது அதற்காக வந்து எதிர்த்து முதல் முறையாக வந்து நீதிமன்றத்தை அணுகுனது வந்து நாங்கள் தான். இது போக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்கிறதும் வந்துட்டு வலியுறுத்துவதும் வந்து நாங்கள் தான். ஸோ நாங்களாக வந்து கொள்கை இல்லாத கூட்டம். ஸோ எங்களோட கொள்கையே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாமுமே வந்து சமத்துவமாகவும் சமூக நீதியோடையும் வந்து கிடைக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய கொள்கையே. நாங்களா கொள்கை இல்லாத கூட்டம். திமுகவோட கொள்கையே பார்த்தீங்கன்னா கொள்ளை அடிக்கிறது தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வந்து விஜய் அவர்கள் வந்து வச்சிருந்தாங்க. விஜய் அவர்களுடைய பேச்சானது வந்து ரொம்பவே வந்து ப்ரெசைஸாக வந்து அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் வந்து அந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளையும் வந்து மேற்கோள் காட்டி வந்து பேசியிருந்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கான வந்து ஒரு நதி பார்த்தீங்கன்னா பாலாறு தான். ஸோ அந்த பாலாறுல வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு கொள்ளை நடந்திருக்குது அப்படின்றத வந்து ஆதாரத்தோட சொல்லியிருந்தாரு. அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகப்படியான மணல் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதன் மூலமாக சுமார் 4370 கோடி வந்து பணம் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ஆதாரம் நீங்கள் கேட்பீங்க. ஸோ இதற்கான ஆதாரத்தையும் வந்து அவர் எங்கே இருக்குது அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். அதற்கான ஆதாரம் வந்து கோர்ட்டில் இருக்குது, அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது அப்படின்ற மாதிரியா வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது போக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து பேருந்து நிலையம் 60 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கிறாங்க. அதுவும் அண்ணா ஆட்சி காலத்தில் வந்துட்டு கட்டினதா இருக்கும் போல அப்படின்ட்டு ஒரு ரொம்பவே சர்க்காஸ்டிக்காக வந்து சொல்லியிருந்தாரு. அதை இன்னும் கூட உங்களால் ஒரு புதுப்பிக்க கூட முடியல ஏன் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வச்சிருந்தாரு. இது போக அங்கே இருக்கிற நெசவாளர்கள் அவர்களுடைய ஊதிய பிரச்சனை, அதுக்கப்புறமா வந்து பரந்தூர்ல இருக்கிற விவசாயிகளோட பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மக்களோட தான் நிற்போம், விவசாயிகளோட தான் நாங்கள் நிற்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவையும் அவர் வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு. நம்ம ஆட்சிக்கு வந்தா என்னென்ன வந்தா இல்லை கண்டிப்பாக நம்ம வருவோம், மக்கள் வந்து நம்மளை ஆட்சியில் அமர வைப்பாங்க. ஸோ அப்படி அமர வைக்கும் பொழுது நம்மளுடைய விஷன் என்னவா இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாரு. அவருடைய தேர்தல் அறிக்கை அந்த ட்ரெய்லரில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே நிரந்தரமான ஒரு வீடு கண்டிப்பாக இருக்கணும். அப்புறமா ஒரு வீட்டுக்கு கண்டிப்பாக 2 சக்கர வாகனம் கண்டிப்பாக இருக்கணும், அதை உறுதிப்படுத்தணும். இது போக காரும் வந்து ஒரு லட்சியம்தான், அதற்கான பொருளாதார முன்னேற்றத்தையும் வந்து நம்ம பூர்த்தி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது போக எல்லா வீட்லேயுமே வந்து கண்டிப்பாக ஒருத்தர் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ அதற்காக வந்து பள்ளி பாடத்திட்டத்திலையும் கல்லூரி பாடத்திட்டத்திலையும் வந்து சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட குவாலிட்டியை வந்து மேம்படுத்தணும். எல்லா வீடுகள்லையுமே ஒருத்தருக்காவது நிரந்தரமான ஒரு வருமானம் வரணும். அதற்கான வேலை வாய்ப்புகளை வந்து நம்ம உருவாக்கணும். இண்டஸ்ட்ரியல் முன்னேற்றத்துக்கு வந்து நம்ம வந்து உழைக்கணும். மழைக்காலங்களில் வர்ற வெள்ள பாதிப்புகளுக்கான ஒரு நிரந்தர தீர்வை வந்து உருவாக்கணும். அனைத்து தொழிலாளர்கிட்டையும் வந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கான முன்னேற்றத்திற்கும் அப்புறமா பாதுகாப்பிற்கும் வந்துட்டு சட்டங்கள் இயற்றணும். குறிப்பாக வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப ரொம்ப நல்லா வச்சுக்கணும். கோவையில் நடந்த அந்த சம்பவம் மாதிரி இனி ஒரு சம்பவம் வந்து கண்டிப்பாக நடக்கவே கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்ற திட்டத்தை வந்து இன்னும் டீட்டெயில்டாக அடுத்து வரப்போகிற அந்த தேர்தல் அறிக்கையில் வந்து குறிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். கடைசியாக அவர் மீதும் அவரின் தொண்டர்கள் மீதும் வைக்கப்பட்ட தற்குறி அப்படின்ற அந்த ஒரு விமர்சனத்திற்கான பதிலையும் வந்து அவர் சொல்லியிருந்தார். அவர்கள் யாருமே வந்து தற்குறி இல்லை, உங்களை ஆட்சியில் உட்கார வச்சவங்களையா நீங்கள் தற்குறின்னு சொல்கிறீங்க, அந்த தற்குறி ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து என்னையும் வந்து ஆட்சியில் உட்கார வைக்க போகிறாங்க. ஸோ அவங்க வந்து யாருமே தற்குறிகள் கிடையாது, அவங்க எல்லாருமே ஆச்சரியக்குறி, மாற்றத்திற்கான அறிகுறி அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலை வந்து ரொம்பவே அழுத்தமாக வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. உள்ளரங்கத்தில் இல்லாமல் இன்னும் தொடர்ந்து வெளியிலையும் வந்து மக்களை வந்து சந்திக்கிறதா விஜய் அவர்கள் வந்து உறுதியளிச்சிருக்கிறாங்க. எப்பவுமே அவர் சொல்லுவார் இல்லையா, 2026 தேர்தலில் வந்து ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்று டிவிகே இன்னொன்று டிஎம்கே அப்படின்றத அவர் வாயால் சொல்லாமல் அவர் முன்னாடி இருந்த அந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்களையே வந்து சொல்ல வச்சிருந்தாரு. ஸோ நண்பர்களே, நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? இந்த 2026 தேர்தல் அவர் சொன்னாப்புல டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு இருக்குமா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மீண்டும் வேறொரு பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.